ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு டூரோட ஆறாவது நாளில் இருக்கோம். ஆறாவது நாளில் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டெல்லி வந்திருக்கோம்.
Excuse me, what's happen here?
டெல்லியில் ஒரு பொருட்காட்சி போட்டிருக்காங்க. ஸோ அந்த பொருட்காட்சியை தான் நம்ம பார்க்கலான்னு வந்திருக்கோம். நம்ம நம்ம ஏரியாவில் பொருட்காட்சி பார்த்துருப்போம். அட என்னம்மா, நம்ம ஊர் பொருட்காட்சியில் இல்லாததான் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? இல்லை, இங்கே டிஃப்ரெண்ட்டாக நிறைய இருக்குங்க. வாங்க பார்க்கலாம்.
நாராயணா, சீக்கிரம் பணத்தை போட்டுருவாங்க.
என்ட்ரன்ஸ்க்கு எவ்வளோ வாங்கினாங்கன்னா 100 ரூபா வாங்கினாங்க ஒரு ஆளுக்கு. நாங்கள் வந்து 6 டிக்கெட் மொத்தம் வாங்கியிருந்தோம், 600 ரூபா. ஸோ வாங்கிட்டு அப்படியே உள்ளே போயாச்சு. பொருட்காட்சியோட வெளியே ஃபுல்லாகவே ஃபிஷ் படம் தான் போட்டிருந்தாங்க. அதான் நிறைய மீன் விதவிதமாக போட்டிருந்தாங்க. மேக்ஸிமம் உள்ளே போனால் வாட்டர் அக்வேரியம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். என்ன உள்ளே ஃபுல்லாகவே ஹிந்தி தான் பேசுவாங்க. நமக்கு ஹிந்தி தான் தெரியாது, அதான் கஷ்டம்.
ஹிந்தி கத்து கொடுங்க மாமான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன்னா அப்பயே கப்பு கப்புன்னு புடிச்சு கையில கொடுத்துருப்பல.
அடியாத்தி.
1 2 3 4 5.
ஏக் தோ தீன் சார் ஒத்துக்கடி, நான் ஒன்னொன்னா சொல்லித்தாரேன் கத்துக்கடி.
சூப்பரா பாடுறீங்கண்ணே.
இந்த மாடசாமி பாட்டுக்கு இந்த பாண்டிய நாடே அடிமையப்பா.
அட இந்த ஹிந்தி தான் நமக்கு முன்னாடியே தெரியுமே.
சரி, நடுக்காட்டுக்கு போன ஹிந்தியில எப்படி சொல்லுவ? கொஞ்சம் இருங்க. இதராவோ
இந்த மாதிரி குட்டி குட்டி ஹிந்தி பேசியே சமாளிச்சுக்கலாம் வாங்க. என்னடா இது எல்லாமே ப்ளூவா இருக்கு அப்படிதாங்க இருந்தது. மொபைல் எடுத்து வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா மொபைல்ல ஒண்ணுமே தெரியல. ஏன்னா லைட்டிங் அப்படிதான் இருந்தது.
ஏழை இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
வாட்டர் அக்யூரியானா தலைக்கு மேலெல்லாம் மீன் போகும் அப்படின்லாம் நாங்கள் கனவு கண்டுட்டு வந்திருந்தோம். ஆனால் இங்கே என்னடா ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸாக மீனை வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம கன்னியாகுமரியிலே பார்த்தாச்சு. மீன் சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தா வாட்டர் அக்யூரியம் சூப்பராக இருந்தது. அதாவது தலைக்கு மேலெல்லாம் அப்படி மீன் போகிற மாதிரி கிளாஸ்லாம் வச்சு அவ்வளோ அழகாக இருந்தது. குட்டி குட்டியாக கலர் கலராக நிறையா மீன் இருந்தது.
இந்த பக்கம் பார்த்தா சோனு இந்த பக்கம் பார்த்தா சோனு சரி, பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா
மீன், மீன். அங்கேயும் ஃபுல்லாக மீன் தாங்க இருந்தது. சரி, கடலுக்கு உள்ளே போய் தான் மீனை பார்க்கறதுக்கு நமக்கு கொடுப்பனே இல்லை. ஸோ இப்படியாவது நம்மளை சுற்றி ஃபுல்லாக மீனாக இருக்கிறத பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. மீனை பார்த்துட்டே நடந்து வந்ததில் நம்ம அப்படியே இங்கே எக்ஸிட்டுக்கும் வந்தாச்சு. அப்படியே உள்ளே போனால் இதுதான் பொருட்காட்சியே இருக்குது.
அடடே, வாங்க பைக்கார தம்பி, வாங்க.
சும்மா கார சாரமாக தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொருட்காட்சியில் உள்ளே பார்க்கும்போதே நிறைய ஊறுகாய் வச்சுருந்தாங்க. விதவிதமாக டைப் டைப்பாக மாங்காய் ஊறுகாயிலேருந்து தேங்காய் ஊறுகாய் வர எல்லா ஊறுகாயும் வச்சுருந்தாங்க. நம்ம ஊரில் பொருட்காட்சி இருக்குன்னாங்க. ஆனால் இங்கே இன்னும் பெரிய பெரிய ராட்டாக இருந்தது. ராட்டை பார்த்தாலே தலை சுற்றுது.
இதில் வேற இவங்க இருக்க முடிவை பார்த்தா எல்லாராட்டம் ஆடிட்டு தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் போல.
அவசரப்பட்டு போனேன்னா நீ உணர்ச்சி வசப்பட்டுருவ. அதுக்கப்புறம் நம்ம யாரு எவருங்கிற விஷயம் அங்க நிக்கிறவனுக்கு தான் தெரிஞ்சு போவோம். அப்புறம் பழைய மாதிரி என்னால காப்பாத்த முடியாது.
இன்னைக்கு பர்ஸு காலிடா பரவா. விதவிதமாக ராட்டு தான் இருக்குன்னு பார்த்தா நிறைய கடையும் இருந்தது. ஜிமிக்கி கடையிலலாம் ஜிமிக்கிலாம் அப்படி தாங்க இருந்தது. செயின் எல்லாம் அப்படி கண்ணை பறிச்சுது. ஸ்மோக் பிஸ்கட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா என் பையன் ஒரே அழகங்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு. ரீசெண்டாக இந்த வீடியோவில் இந்த பையன் ஸ்மோக் அந்த கேஸ் குடிச்சு அஃபெக்ட் ஆனதுனால என் பசங்க விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க அப்பாவும் அதுக்கப்புறம் அவங்களோட ஃப்ரெண்டும் சேர்ந்து ஸ்மோக் பிஸ்கட் சாப்பிட்டாங்க.
தடிய பிடிச்ச.
அது வந்து குட்டியாக என்ன சொல்ல, நம்ம 10 ரூபாக்குள்ள நப்பாட்டி இருக்குல்ல, அதில் வந்து ஒரு குட்டியான ஒரு பீஸ் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த அதாவது ஒரு நப்பாட்டி ஒரு குட்டியோண்டு பீஸை 3-4 பங்காக வச்சு அதை அப்படியே ஒரு குச்சியில் குத்தி எடுத்து அதில் வந்து அப்படியே எடுக்கும்போதே அப்படி ஸ்மோக் அப்படியே வெளியே வருது. அதை எடுத்து தான் அப்படியே நம்மளோட நாக்கில் அப்படியே வைக்கிறாங்க. வச்சோடனே அது அப்படியே கொஞ்சம் கரையுது. அதுக்கு முன்னாடியே இங்கே புகையாக ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிருது.
Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring. Hand me a drink, cause I think I'm going all in. Get me a shrink who can catch me when I'm falling. Cover up my scars, flip the handlebars. Crashing in my car, wake up in a bar. I'll be a superstar, just on my avatar. This world is so bizarre, empty out the reservoir. Yeah.
I'm taking 6 shots, yeah, straight to the face. And I wanna get lost, I'm sick of this place. Don't know how to stop when I'm feeling this way. So I'm taking 6 shots till I'm feeling okay.
இந்த பிஸ்கட்டை வாயில் வச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணாங்க எல்லாம். அந்த இது வந்து டேஞ்சர் அப்படின்னு சொல்கிறதுனால கிட்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க. அப்புறமா ஒரு மேடை மாதிரி வச்சு அப்படி செல்ஃபி ஸ்டிக் சுற்றி சுற்றி வந்து ஒரு வீடியோ மாதிரி எடுக்குமே அந்த மாதிரி இது நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். பட் நேரில் பார்த்ததில்ல. இந்த வாட்டி வந்து அது அங்கே இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 50 ரூபா ஒருத்தங்க எடுக்கிறதுக்கு. ஸோ இது ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது இங்கே வச்சுருந்தது. அந்த செல்ஃபி ஸ்டிக்கில் நம்ம மொபைலை வாங்கி மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது சுற்றி சுற்றி வீடியோ எடுக்கும்போது எங்களோட வீடியோட இன்புட் அவுட்புட் எல்லா புட்டுமே இப்படி தான் வந்தது. ரொம்பவே க்யூட்டாக இருந்தது, பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நீங்களும் எங்கேயாவது பார்த்தா இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக ஏதாவது கல்யாண வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக ஓசியில் தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துருங்க. நானும் நம்ம ஊர் கல்யாணத்தில் யாராவது வைப்பாங்கன்னு பார்த்தா யாருமே வைக்கல. கடைசி 50 ரூபா கொடுத்து தான் இந்த மாதிரி செல்ஃபி வீடியோ எடுக்கணுன்ட்டு இருந்திருக்கு. பசங்களுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ராட் எல்லாமே இருந்தது. எல்லாத்துக்குமே நம்ம தனித்தனியாக தான் காசு பே பண்ணணும். ஸோ நாங்கள் வந்து ரொம்ப அந்தளவுக்கு செலவு பண்ணல. ஏன்னா நம்மளே ஆல் இண்டியா டூர் ஏகப்பட்ட எக்கச்சக்கமாக செலவு இருக்குது. அதனால எல்லாரும் ஒவ்வொரு ராட்டு மட்டும் ஆடுனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு ஒரு ராட்டை ஆட வச்சுருந்தது. இதெல்லாம் நம்ம ஊர் பொருட்காட்சியிலே வரலான்னு சொல்கிறவங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. அடுத்து வந்து நம்ம ஊர் பொருட்காட்சியில் இல்லாத ஒன்று, அதாவது இந்த ஐஸ்கிரீம் கொடுத்து ஏமாற்றுவாங்கல்ல, அது வந்து அங்கே இருந்தது. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆனால் அவங்க பசங்களுக்கு ஏற்ற மாதிரி ட்ரிக்காக கொடுத்து ஏமாத்துறதுனால ஐஸோட விலை தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தது. ஜஸ்ட் ஒரு ஐஸோட விலையே 100 ரூபா இருந்ததுங்க. ஆனால் இப்படி ஐஸ் வாங்கினதுல பசங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. ஐஸ் எல்லாம் இங்கே ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள ஐஸ் ஷாப்பில் மற்ற எல்லாருக்கும் ஐஸ் வாங்கிட்டு அப்படியே நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா பெரிய ராட்டு தான் ஆட போகிறோம். இங்கே ராட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப பெருசாக இருந்துங்க. அதாவது என்ன சொல்லணுமா வந்து கொலம்பஸ், டிராகன் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, அந்த ராட்டு மட்டுமே என்ன தூரம் இருந்தது. அதில் சீட்டு அவ்வளோ சீட் இருந்தது. பார்க்கறதுக்கே அப்படி ராட்சச ஒரு ராட்டு மாதிரி தான் இருந்தது. இந்த ராட்டு தான் நம்ம இப்போ ஆட போகிறோம். என்னதான் வெளியே சிரித்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய பயம் இருக்குதான் செய்யுது. ஏன்னா ராட்டோட நீளம் அப்படி அவ்வளோ நீளமாக இருக்குது ராட்டு. இந்த ராட்டோட நீளம் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இங்கேருந்து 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 இவ்வளோ தூரம் போய் அங்கே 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 போய் முடியுதுங்க. அவ்வளோ தூரமாக இருக்குது. இதில் தான் நம்ம இப்போ ஆட போகிறோம். அப்போ இவ்வளோ இதுவும் மேலே தூக்கும்போது எவ்வளோ ரிஸ்க்காக இருக்கும். இதில் கைப்பிடி வேற இல்லை. நாங்களே பக்கு பக்குன்னு பயந்துட்டு இருக்கும்போது இவங்க உச்சியில் போய் இருந்துட்டு கை காட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ராட்டை பார்க்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு, எப்படி இவ்வளோ கைப்பிடி கூட இல்லாமல் இதில் எப்படி உட்காந்து ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே இவ்வளோ நீளமான ராட்டை நான் பார்த்ததே இல்லைங்க. பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குது. எத்தனை ஒரு பெரிய என்ன சொல்ல, ஒரு பெரிய ட்ரெயின் மாதிரி இருக்குது. ராட்டை பார்த்து உண்மையாகவே அந்த முடிவுக்கே வந்துட்டோம், இருந்தால் ஊருக்கு இல்லைன்னா சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ராட்டில் அப்படியே எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இங்கே வந்தோன்னா வளையல் கடை நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வளையல் நான் இங்கே பார்த்தேங்க. ரேட்டும் கம்மியாக இருந்தது. 20 ரூபா 30 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. வளையல்லாம் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருந்தது. பாப்பாவோட கை சைஸுக்கெலாம் வளையல் வந்து இல்லை, இந்த ஒரே ஒரு வளையல் மட்டும்தான் இருந்தது. அவளும் வளையல் கேட்டுகிட்டே இருந்ததுனால இந்த வளையலே வாங்கி கொடுத்துட்டேன். ஆனால் நம்மளோட கை சைஸுக்கெலாம் நிறைய வளையல் இருந்தது. அதாவது இந்த தடாவா கடா வளையலா ஏதோ சொல்லுவாங்களே, இந்த கையில் ஒன்று அந்த கையில் ஒன்று போடுவாங்கல்ல, அந்த மாதிரி வளையல் நிறைய மாடல் மாடலாக இருந்தது. இதோட விலை வந்து 30 ரூபா சொன்னாங்க. இந்த மாதிரியில் நிறைய நிறைய டிசைன்ஸ்லாம் இருந்தது, கலர் கலராக இருந்தது. இங்கே வந்தால் வளையல் வாங்கலாங்க நல்லா. அப்புறம் இந்த சோக்கர் செட் மாதிரி நெக்லஸ் இதுவெல்லாம் வந்து 100 ரூபா. பாசிலே அப்படி பண்ணியிருந்தாங்க. இதோட ரேட் எல்லாமே 100 ரூபாயாக தான் இருந்தது. இங்கே வந்துட்டு பானிபூரி சாப்பிடாம எப்படி? ஸோ பானிபூரி அதுவும் தயிர் பூரி வாங்கினோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் அவங்க பக்கெட்டை பார்க்கும்போது தான் எப்படியோ இருந்தது. நம்ம பாத்ரூமில் உள்ள பக்கெட் மாதிரி தான் இருந்தது பக்கெட். இருந்தாலும் தயிர் பூரி மேலே உள்ள ஆசையில் நல்லா சாப்பிட்டாச்சு. அப்புறம் இங்கே டேட்டு போடுறவங்களும் இருந்தாங்க. இந்த டேட்டு போடுறதுக்கு கரெக்டாக 1500 ரூபாய் வாங்கினாங்க. டேட்டு வந்து நல்லா மாடலாக நம்ம சொல்கிற டிசைன்லேயே பண்ணி கொடுக்குறாங்க. கலரெல்லாம் வச்சு அந்த மாதிரி பண்ணாங்க. எங்களோட ஃப்ரெண்ட் இது போட்டாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஆனால் நான் போடலை, எனக்கு அவ்வளோ பயம் டேட்டு மேலே. அப்புறமா இந்த தொட்டில் ராட்டை அது சொல்லுவாங்கள்ல, அது என்ன இப்போ ரொம்ப பெருசாக இருந்தது, பார்க்குறதுக்கே அவ்வளோ இதாக இருந்தது. அப்புறமா நாங்கள் வந்து இதை முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். வெளியே இருந்து பார்க்குறதுக்கே அந்த தொட்டில் ராட்டு எப்படி தெரியுது பாருங்க. இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you guys. இனி நம்ம டூரோட ஆறாவது நாள் வீடியோவில் உங்களை மீட் பண்ணலாம். பாய்.